அன்பார்ந்த தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, அனைவருக்கும் வணக்கம். நாளை ஜனவரி முப்பதாம் தேதி மாலை நான்கு மணி அளவில் சென்னை எழும்பூரில் உள்ள மியூசியம் கூட்ட அரங்கில் அம்பேத்கரியம் ஐம்பது என்னும் ஐம்பது நூல்கள் வெளியீட்டு விழா நடைபெற உள்ளது. நம்முடைய இயக்கத்தின் துணை பொதுச் செயலாளர் கௌதம சன்னா அவர்களின் முன்முயற்சியில் ஜெய்பீம் ஃபவுண்டேஷன் என்கிற அறக்கட்டளை ஒன்றை நாம் நிறுவியிருக்கிறோம். அதன் தலைவர் என்கிற முறையில் நான் விடுத்த வேண்டுகோள், ஊருக்கு ஊர் அம்பேத்கர் படிப்பகம் ஒன்றை உருவாக்க வேண்டும் என்பதாகும். அம்பேத்கர் படிப்பகங்களில் புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மாமேதை மார்க்ஸ் ஆகிய மகத்தான சிந்தனையாளர்களின்
என்ன பண்ற?
நூல்கள் இடம்பெற வேண்டும்.
என்ன தலைவர் லைவ் பேசிக்கிறாரு, வீட்டில் இருக்கிற பாக்கலையா?
இதை ஒரு கனவு திட்டமாக நான் என்னுடைய பிறந்த நாள் செய்தியாக அறிவிப்பு செய்தேன். அதன்படி நூற்றுக்கணக்கானவர்கள் உடனடியாக ஜெய்பீம் டூ பாயிண்ட் ஜீரோ திட்டத்திற்கு முழுமையான ஆதரவை நல்க முன்வந்தனர். கௌதம சன்னா புரட்சியாளர் அம்பேத்கரின் எழுத்துக்களை தலைப்புக்கு ஏற்றவாறு தொகுத்து ஐம்பது நூல்களாக பதிப்பித்திருக்கிறார். ஏற்கனவே வெளியான நூல்கள்தான், ஆனால் அவற்றை முறைப்படுத்தி பொருளாதாரம் என்றால் பொருளாதாரம் தொடர்பான நூல்கள், தத்துவம் என்றால் தத்துவம் தொடர்பான நூல்கள், அரசியல் என்றால் அரசியல் தொடர்பான நூல்கள் என்று அவற்றை ஒவ்வொரு தலைப்பின் கீழ் தொகுக்கும் பணியில் அவர் ஈடுபட்டார். அதனை வெற்றிகரமாக முடித்திருக்கிறார். அண்மையிலே லண்டனுக்கு சென்றிருந்த போது அந்த ஐம்பது நூல்களையும் அங்கே அறிமுகம் செய்தோம். சொல்லப்போனால் அங்கேயே அதை வெளியீடு செய்தோம். ஆனால் முறைப்படி தமிழ்நாட்டில் அதை வெளியிட வேண்டிய நேரம் கனிந்துள்ளது. ஐம்பது நூல்களும் இப்போது தயார் நிலையில் உள்ளது. இதுவரை வெளிவராத புரட்சியாளர் அம்பேத்கரின் எழுத்துக்கள் அடங்கிய சில தொகுப்புகளும் இத்துடன் இந்த ஐம்பது நூல்களுடன் பதிப்பிக்கப்பட்டுள்ளது. அந்த நூல்களும் வெளியிட உள்ளோம். இந்த திட்டத்தில் இணைந்த தோழர்கள் முன்பணம் செலுத்தியிருக்கிறார்கள். இந்த ஐம்பது நூல்களுக்கும் தலா பதினோராயிரம் ரூபாய் செலுத்த வேண்டும் என்று நாம் கோரியிருந்தோம். அதனை முழுமையாக செலுத்தியவர்கள் மிக குறைவு. பகுதி அளவிலே செலுத்தியிருப்பவர்கள் கணிசமான பேர் உள்ளனர். முதல் தவணை என்கிற பெயரில் மிகவும் குறைவான தொகையை செலுத்தி பதிவு செய்திருக்கிறவர்களும் கணிசமாக உள்ளனர். பதிவு செய்து கொண்ட அனைவரும் முழுமையான தொகையை செலுத்தியிருந்தால் இந்த பணிகளில் தேக்கம் ஏற்பட்டிருக்காது. இன்னும் பதிப்பகத்திற்கு செலுத்த வேண்டிய தொகை ஏராளம் உள்ளது. என்றாலும் கூட அந்த பாக்கியை அப்படியே வைத்துக்கொண்டே இந்த ஐம்பது நூல்களையும் நாம் நாளை வெளியிடுகிறோம். ஜனவரி முப்பதாம் தேதி மாலை நான்கு மணி அளவில் சென்னை எழும்பூரில் உள்ள மியூசியம் வளாகத்திற்குள் இருக்கும் கூட்ட அரங்கில், கான்ஃபரன்ஸ் ஹால், இந்த விழா நடைபெற உள்ளது. இதில் முன்பதிவு செய்து கொண்ட தோழர்கள் மட்டுமில்லாமல் இயக்கத்தின் முன்னோடிகள் இதில் பங்கேற்று சிறப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். முழுமையாக பணம் செலுத்தியவர்கள், பாதி அளவு பணம் செலுத்தியவர்கள் அனைவருக்கும் நாளை ஐம்பது தொகுதிகள் அடங்கிய புத்தகங்கள் ஒப்படைக்க உள்ளன. பாதி அளவில் பணம் செலுத்தியவர்கள் நாளை மீதி பணத்தையும் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். புதிதாக பணம் செலுத்தி பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களும் நாளை பெற்றுக்கொள்ளலாம்.
அல்லது கொஞ்சம் பணம் செலுத்தி முன்பதிவு செய்து கொள்ளக்கூடியவர்களும் நாளை முன்பதிவு செய்து கொள்ளலாம். நாளை நீங்கள் செலுத்தவிருக்கிற தொகையை கொண்டுதான் கூடுதல் புத்தகங்களை நாம் அச்சிட முடியும். பதிப்பகத்திற்கு ஏற்கனவே செலுத்த வேண்டிய பாக்கியையும் செலுத்த முடியும். எனவே முன்பதிவு செய்து கொஞ்சம் பணம் செலுத்தியவர்கள் எஞ்சிய பணத்தை கையோடு கொண்டு வர வேண்டும். அந்த பணத்தை செலுத்திவிட்டு அதற்குரிய ரசீதையும் பெற்றுக்கொள் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஐம்பது தொகுதி நூல்களையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். முதலமைச்சர், சில அமைச்சர் பெருமக்கள் ஆகியோரை கொண்டு விரிவான முறையில், சிறப்பான முறையில் இந்த வெளியீட்டு விழாவை நடத்துவதென்று திட்டமிட்டிருந்தோம். தவிர்க்க இயலாத நிலையில் அவ்வாறு முதலமைச்சரை கொண்டு வெளியிட இயலவில்லை. தேர்தல் நெருங்குகிற சூழலில் முதலமைச்சரின் ஒப்புதலுக்காக, இசைவுக்காக நாம் காத்திருக்க இயலாத சூழல் உள்ளது. மேலும் சில மாதங்கள் தள்ளி போட வேண்டிய ஒரு நிலையும் ஏற்பட்டுவிடும். ஆகவே அதற்காக காத்திராமல் நீதியரசர் சந்துரு உள்ளிட்ட ஒரு சில அறிவார்ந்த பெருமக்கள் இந்த நிகழ்விலே பங்கேற்க இருக்கிறார்கள், உரையாற்ற இருக்கிறார்கள். எனவே இயக்கத்தின் முன்னோடிகள், குறிப்பாக சென்னை மாவட்டத்தை சார்ந்த தோழர்கள், திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய அண்டை மாவட்டங்களை சார்ந்த தோழர்கள் இந்த நிகழ்விலே பங்கேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அரசு ஊழியர் ஐக்கிய பேரவையை சார்ந்த தோழர்களும், போக்குவரத்து கழகம் உள்ளிட்ட தொழிலாளர் விடுதலை முன்னணியை சார்ந்த தோழர்களும், ரயில்வே, இதர பொதுத்துறைகள் ஆகியவற்றை சார்ந்த தொழிலாளர்கள், தொழிற்சங்க நிர்வாகிகள் இந்த நிகழ்விலே பங்கேற்று சிறப்பிக்க வேண்டும். இந்த ஐம்பது தொகுதிகளுக்குமான தொகையை செலுத்தி அவற்றை பெற்றுக்கொள்ள வேண்டும். அவரவர் சொந்த கிராமங்களில், வாய்ப்புள்ள இடங்களில், பொது இடங்களில் அம்பேத்கர் படிப்பகம் ஒன்றை கட்டி அந்த படிப்பகத்திற்குள் இந்த புத்தகங்களை எல்லாம் பாதுகாப்பாக வைக்க வேண்டும். இந்த கிராமங்களை சார்ந்த, அந்தந்த கிராமங்களை சார்ந்த பள்ளி பிள்ளைகள், கல்லூரி பிள்ளைகள் இந்த புத்தகங்களை புரட்டி பார்க்கிற ஒரு நல் வாய்ப்பை நாம் ஏற்படுத்தி தர வேண்டும். அந்த நூல்களை படிக்கிற வாய்ப்பை ஏற்படுத்தி தர வேண்டும்.
புரட்சியாளர் அம்பேத்கரின் சிந்தனைகளையும் தந்தை பெரியாரின் சிந்தனைகளையும் மாமேதை காரல் மார்க்சின் சிந்தனைகளையும் அடுத்த தலைமுறையினரிடம் எடுத்துச் செல்ல வேண்டியது நம்முடைய பொறுப்பு. எனவே அம்பேத்கரியம் ஐம்பது என்கிற ஐம்பது தொகுதிகளையும் பெற்றுக்கொள்ளும் நிகழ்வு நாளை வெற்றிகரமாக நடந்தேற உள்ளது. எனவே இயக்கத் தோழர்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்று சிறப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து தமிழ் தேசிய எழுச்சி மாநாடு இன்றைக்கு கரும்புலி முத்துக்குமார் நினைவேந்தல் நிகழ்வில் எனது உரையில் அறிவிப்பு செய்துள்ளேன். இது காலத்தின் தேவையாக உள்ளது. வெறும் தேர்தல் அரசியலுக்கான மாநாடாக கருதாமல் கருத்தியல் அடிப்படையிலான ஒரு களமாக அதை கருதி இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்துவதற்கு தோழர்கள் தயாராக வேண்டும். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி மாவட்ட செயலாளர்கள் மட்டும்தான் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதர மாவட்ட நிர்வாகங்களை, அந்த பொறுப்பாளர்களை இன்னும் நாம் அறிவிக்கவில்லை. இருபத்தி மூன்றாம் தேதி சிகிச்சை முடிந்து நான் சென்னைக்கு வந்த அந்த நாளிலிருந்து இன்றைக்கு இருபத்தி ஒன்பது, ஏழு நாட்களாக ஓய்வே இல்லாமல் ஓடிக்கொண்டே இருக்கிறேன். அதற்கென்று நேரம் ஒதுக்க முடியவில்லை. மூன்று அல்லது நான்கு மணி நேரம்தான் உடலை கிடத்த முடிகிறது. ஆகவே அந்த பொறுப்பாளர்களை எல்லாம் இன்னும் நான் அறிவிக்க இயலாத நிலை நீடிக்கிறது. மண்டல பொறுப்பாளர்கள் கூட்டம் இரண்டு நாட்களுக்கு முன்பு நடந்தது. அந்த மண்டல பொறுப்பாளர்கள் கூட்டத்தில் அவர்களுக்கான பொறுப்பு என்ன என்பதை எடுத்துரைத்திருக்கிறேன். குறிப்பாக ஒன்றிய நகர பேரூர் நிர்வாகிகளை தேர்வு செய்வதற்கு மாவட்ட செயலாளர்களோடு மாவட்ட பொறுப்பாளர்களோடு மண்டல பொறுப்பாளர்கள் அமர்ந்து கலந்தாய்வு செய்து அதை தேர்வு செய்து அந்த பட்டியலை என்னிடத்தில் பரிந்துரைக்க வேண்டும். ஏனென்றால் ஒன்றிய அளவில், நகர அளவில், பேரூர் அளவில், மாநகர அளவில் பொறுப்புகளை நானே நியமிக்க வேண்டும் என்றால் அது கடினமானது. பல்லாயிரக்கணக்கான மனுக்களை நான் பரிசீலிக்க காலமில்லை, நேரமில்லை. தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. மாவட்ட நிர்வாகத்தை மட்டும் முடிந்தவரையில் நானே தேர்வு செய்துவிட வேண்டும் என்ற முனைப்பில் இருக்கிறேன்.
ஏற்கனவே நிர்வாகக்குழு உறுப்பினர் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் நியமிக்கப்பட்டுள்ளனர். நிர்வாகக்குழு என்பதைப் போல மாவட்ட செயற்குழுவும் உள்ளது. ஆகவே மாவட்ட செயற்குழுவுக்கும் செயற்குழு உறுப்பினர்களை நாம் நியமிக்க இருக்கிறோம். அந்த எண்ணிக்கையை நாம் எவ்வளவு வேண்டுமானாலும் தளர்த்தி கொள்ளலாம். நிர்வாகக்குழு உறுப்பினர், செயற்குழு உறுப்பினர் என்றால் அதிகாரம் இல்லாத பதவி என்று யாரும் எண்ணிவிடக்கூடாது. அவர்கள் அனைவருமே நிர்வாகக்குழு என்கிற நிலையில் மாவட்ட செயலாளர், மாவட்ட பொருளாளர் என்று நாம் வரையறை செய்திருக்கிற அந்த பொறுப்புகளுக்கு நிகரானதுதான் நிர்வாகக்குழு உறுப்பினர் என்கிற பொறுப்பும். ஒவ்வொருவரும் உறுப்பினர் தான். மாவட்ட செயலாளரும் நிர்வாகக்குழு உறுப்பினர் தான். மாவட்ட பொருளாளரும் மாவட்ட நிர்வாகக்குழு உறுப்பினர் தான். மாவட்ட செய்தி தொடர்பாளரும் மாவட்ட நிர்வாகக்குழு உறுப்பினர் தான். மாவட்ட துணை செயலாளர்களும் மாவட்ட நிர்வாகக்குழு உறுப்பினர் தான். இவர்கள் மாவட்ட நிர்வாகக்குழு உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட பதவி அல்லது ஒரு குறிப்பிட்ட எல்லை, ஒரு குறிப்பிட்ட அதிகார எல்லை அவர்களுக்கு வரையறுக்கப்படவில்லையே தவிர அவர்கள் நிர்வாகக் குழுவில் இடம்பெறுகிற தகுதியை பெறுகிறார்கள். இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கிறோம். அதில் முப்பது பேர் அமைச்சர்களாக, பேரவைத் தலைவராக, முதலமைச்சர் முதலமைச்சராக என்று அதிகாரம் அவர்களுக்கு தனியே வரையறுக்கப்படுகிறது. முப்பது அல்லது முப்பத்தைந்து பேர் தான் அதில் இடம்பெறுவார்கள். மிச்சமுள்ள இருநூறு பேரும் சட்டமன்ற உறுப்பினர்கள் தான். ஆகவே அவர்கள் நிர்வாகக்குழு உறுப்பினர்களைப் போல அந்த முப்பத்தைந்து பேர் நிர்வாகக்குழு உறுப்பினராக இருந்து கொண்டே சில இலாக்காக்களை நிர்வாகம் செய்கிற அதிகாரம் வழங்கப்படுகிறது. ஆனாலும் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர்கள்தான். அமைச்சர்களாக இருப்பவர்களும், அதாவது அமைச்சர்களாக இருப்பவர்களும் சட்டமன்ற உறுப்பினர்கள்தான். அமைச்சராக இல்லாதவர்களும் சட்டமன்ற உறுப்பினர்கள்தான். அதேபோல நம்முடைய மாவட்ட நிர்வாகத்தில் மாவட்ட செயலாளராக இருப்பவரும் நிர்வாகக்குழு உறுப்பினர்தான். மாவட்ட நிர்வாகக்குழு உறுப்பினரும் மாவட்ட செயலாளரை போன்ற பொறுப்புடையவர்தான். எனவே இதில் பெரிய வேறுபாடு இல்லை. ஆகவே தோழர்கள் அதை குறைத்து மதிப்பிட வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். செயற்குழு என்பது ஒரு விரிந்த அவை, பெரிய அவை. அதிலே ஒன்றிய பொறுப்பாளர்களும் இடம்பெறுவார்கள். ஆகவே அந்த அவையில் மாவட்ட செயற்குழு உறுப்பினர்களும் அமரக்கூடிய வகையில் எல்லா மாவட்டங்களுக்கும் இருநூத்தி முப்பத்தி நான்கு மாவட்டங்களுக்கும் நாம் மாவட்ட செயற்குழு உறுப்பினர்களையும் நியமிக்க இருக்கிறோம். எனவே எல்லோருக்கும் கட்சியில் முக்கியமான பொறுப்புகள் உண்டு. எனவே யாரும் விரக்தி அடைய வேண்டாம். அவற்றை அறிவிப்பதற்கு என்னால் இயலவில்லை. ஏனென்றால் இப்போது கூட நான் வெளியில் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் காத்திருக்கிறார்கள் என்கிற மன அழுத்தத்தோடு தான் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். இதற்கு பிறகு அவர்களையெல்லாம் நான் சந்தித்து முடிக்க எவ்வளவு நேரம் ஆகும் என்று எனக்கு தெரியாது. இப்படியான ஒரு நெருக்கடி, அழுத்தம் ஒவ்வொரு நாளும் இருக்கிற நிலையில்தான் இந்த அறிவிப்புகளை செய்வதில் காலதாமதம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் விரைந்து அறிவித்தே ஆக வேண்டும் என்கிற கட்டாயம், அழுதாலும் பிள்ளை அவள்தான் பெற வேண்டும் என்பதைப் போல புலம்பினாலும் நான் தான் அந்த கடமைகளை செய்தாக வேண்டும். எனவே விரைந்து அவற்றை முடிப்பேன் என்கிற நம்பிக்கை உள்ளது. தோழர்கள் நேரிலே வந்து என்னை சந்தித்து அழுத்தம் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். வேளச்சேரி பள்ளிக்கூட வளாகமாக மாறிவிட்ட நிலையில் அங்கு நேரடியாக வருவதை முற்றாக தவிர்க்க வேண்டும். அசோக் நகரில் இடம்பெற்றுள்ள நம்முடைய அல தலைமையகத்தில் பத்து மணிக்கு மேல் இரவு பத்து மணிக்குள் வந்து என்னை பார்த்துவிட்டு செல்ல வேண்டும். இரவு பத்து மணிக்கு மேல் பார்க்கக்கூடாது என்கிற நிலைப்பாட்டை நீங்கள் எடுக்க வேண்டும். உங்களுக்கு ஒரு நாள் பன்னெண்டு மணி ஆனாலும் பார்த்துட்டு போவோம், ஒரு மணி ஆனாலும் பார்த்துவிட்டு போவோம் அப்படின்னு நீங்கள் ஒரு நாள் உங்கள் உறக்கத்தை தொலைத்துவிட்டு காத்திருக்கலாம். ஆனால் எனக்கு ஒவ்வொரு நாளும் சிவராத்திரி தான். எனவே நீங்களே ஒரு நாகரிகமான முடிவுக்கு வர வேண்டும். எட்டு மணிக்கு மேல் அல்லது அதிகபட்சம் பத்து மணிக்கு மேல் அவரை தொல்லை செய்யக்கூடாது என்ற முடிவை நீங்களே எடுக்க வேண்டும். காலையிலிருந்து காத்திருக்கிறேன் என்று சண்டை போடுவது, உரிமையோடு சண்டை போடுகிறீர்கள் என்று நான் எடுத்துக்கொண்டாலும் கூட அது ஒரு நாகரிகமான அணுகுமுறை இல்லை என்பதை நீங்கள் உணர வேண்டும். காலை ஆறு மணிக்கு நான் வரச் சொல்லவில்லை, ஆனால் ஆறு மணிக்கே வந்து விட்டேன் என்று உரிமையோடு வந்து என்னிடத்திலே தோழர்கள் பேசுவதை நான் பொறுமையோடு கேட்டுக்கொள்கிறேன். இருந்தாலும் இதை சுட்டி காட்டுவது என்னுடைய கடமை. இனி வருங்கால வருங்காலங்களிலாவது நீங்களும் ஒரு முடிவுக்கு வர வேண்டும். ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு மேல் அவரை தொல்லை செய்யக்கூடாது. தங்கியிருக்கிற இடத்திற்கு போய் சந்திக்க வேண்டும் என்கிற முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடாது. கட்சி அலுவலகத்தில்தான் சந்திக்க வேண்டும். அதுவும் ஒரு குறிப்பிட்ட கால எல்லைக்குள் சந்திக்க வேண்டும். இந்த வரையறைக்குள் நீங்களும் வர வேண்டும் என்கிற வேண்டுகோளை வைத்து நாளை அம்பேத்கரியம் ஐம்பது என்கிற நூல் வெளியீட்டு விழாவில் சந்திப்போம் என கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.